Sanjay, இன்னைக்கு நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று பண்ண போகிறேன். என்ன சர்ப்ரைஸ்னு கெஸ் பண்ணுறியா? என்னது? நான் உனக்கு என்ன சர்ப்ரைஸ் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லு.
ஃபிஷ் தானே?
ஃபிஷ்ஷு கிடையாது. வேற என்ன?
என்னடா இது? டிவியா?
டிவியும் கிடையாது. டிவி தான் ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்கு. வேற என்னது?
என்னடா எனக்கு தெரியல.
ஒன்றுமே தெரியலையா? நீ ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தீல்ல, அந்த சர்ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். என்னன்னு சொல்லு.
கிண்டர் ஜாய்?
கிண்டர் ஜாய் தான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் சாப்பிட்டே உட்காந்து ரெண்டு கிண்டர் ஜாய் சாப்பிட்டியே. நீ கேட்டுக்கிட்டு இருந்த, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தே அது.
பொம்மை தானே?
பொம்மை கிடையாது. பொம்மை மாதிரி தான், ஆனால் அது பொம்மை கிடையாது. என்னது?
இந்த மாதிரி ஏதாச்சும் விளையாட முடியாது, பால் மாதிரி போமே அதுதான்.
அதுவும் கிடையாது.
எனக்கு தெரியல.
அவனுக்கு அது சர்ப்ரைஸ் என்னன்னு தெரியல. ஸோ சர்ப்ரைஸ் நம்மளே ரிவ்யூ பண்ணிடுவோமா? ஸோ வா, எந்திரிச்சு போகலாம். வா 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 வா. ஜிகு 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 ஜிகு. நம்ம இப்போ சர்ப்ரைஸ் பார்க்க போறோம். ஜிகு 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 ஜிகு. டான் டான். ஐயோ, சர்ப்ரைஸ் மாட்டிக்கிச்சு. இந்த பாக்ஸுக்குள்ள தான் அந்த சர்ப்ரைஸ் வந்து இந்த பாக்ஸுக்குள்ள தான் இருக்கு. ஸோ அது என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? Welcome to Kadaikutty Vlogs. So நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம், ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம், சர்ப்ரைஸ் தான் பண்ண போறோம். ஸோ அது என்னன்னே அவருக்கு தெரியல, அதுதான் சர்ப்ரைஸு. ஸோ சஞ்சய், நானே இந்த பெட்டியை இப்போ எடுத்துட்டு வந்துட்டேன். பெட்டி ரொம்ப பெருசா இருக்கு. இப்போவாது எதுவும் கண்டுபிடிக்க முடியுமா அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு?
இந்த குச்சி தானே?
குச்சியா? நீ இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் சர்ப்ரைஸ் வச்சுட்டே இருந்தால் அவர் என்னைய டென்ஷனாக எடுத்துருவாரு. ஏன்னா நைட்டு தூங்கும் போதே சொல்லியாச்சு, உனக்கு காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அது என்னென்னு காலையில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியாச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே கேட்டால் கடைக்கு போயிட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லியாச்சு. கடைக்கு போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றுன்னு சொல்லியாச்சு.
பா பா இப்ப நாளைக்கு நான்
ஏகப்பட்ட ரீசன் சொல்லியாச்சு. இதுக்கப்புறமும் சர்ப்ரைஸ் ஓப்பன் பண்ணாமல் இருந்தோம்னா ரொம்ப டேஞ்சர். அதனால சர்ப்ரைஸ் ஓப்பன் பண்ணிடுவோமா?
பா பா நாளைக்கு நான் இந்த பெட்டியில பார்த்துட்டேன்.
நாளைக்கு இல்லை, எஸ்டர்டே.
ம். இது ஏய், இது அதுதானே? Yes! பா, இது நம்ம அந்த வீடு வச்சு கட்டுன அதுதானே?
ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இது என்னன்னு இப்போ இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. இது என்னது?
இந்த வீடு வச்சு கட்டுன அதுதானே?
வீடு வச்சு கட்டுறதா? ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு அசம்பிள் பண்ணிட்டு அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஓ, இதில் தான் ஒரு மெயினான மேட்டர் இருக்கு. சஞ்சய், இது வீடு வந்துருச்சு.
ம். ம்.
இதில் என்ன போட்டிருக்குன்னு எனக்கு தெரியல பில்லுல. இது என்ன போட்டிருக்கு, எவ்வளோ ரேட்டுன்னு பாரு.
ரேட்டே போடலப்பா.
ரேட்டே போடலையா? இதில் என்னென்ன எழுதிருக்குன்னு அப்படியே பாரு.
ம்
இதை இந்த பெரிய குச்சி எங்கே செட் பண்ணணும், சின்ன குச்சி எங்கே செட் பண்ணணும்னு அப்படியே பாரு. நான் டக்குன்னு செட் பண்ணிடுறேன்.
வெயிட் பண்ணு, எனக்கே செட் பண்ண தெரியும்.
ம், அவருக்கே செட் பண்ண தெரியுமாமே. இப்போ நான் என்ன பண்ணுவேன் சஞ்சய், இது உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கா இல்லை சர்ப்ரைஸாக இல்லையா?
சர்ப்ரைஸா இருக்கு.
சர்ப்ரைஸாக இருக்குதா? நான் இது வாங்கி தருவேன்னு நீ எதிர்பார்த்தியா?
ம், ஆமா.
எதிர்பார்த்தியா?
ஆ
எப்படி எதிர்பார்த்த நான் வாங்கி தருவேன்னு?
பா, நீ டெய்லி எடுத்து வாங்கிட்டே தருவேன்னு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
அதனால இதையே வாங்கி கொடுத்துட்டேன்.
நான் எப்பயாவது வாங்கி தருவேன்னா நீ எதிர்பார்த்துட்டே இருந்தியா? ஸோ இதில் வந்து எப்படி போட்டிருக்க அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்த்து முதல்ல செட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு வந்து சஞ்சய் இங்கே பாரு, இதுதான் வந்து நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப்.
ம்.
ஸோ நீங்கள் மேப்பை தொலைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் மேப்பை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே செட் பண்ணுங்கள்.
பா பா
நம்ம டோரா பாப்பா இருந்துருந்துச்சு அப்படின்னா அந்த மேப்பை கையில் பிடிச்சிக்கிறது யூஸ் ஆகும். ஆ
பா இதை வச்சு இந்த மாதிரி கட்டி அது மேல அது துணி போடணும்.
ம் சரி சரி சரி. ஃபஸ்ட்டு வந்து மேப்பை வந்து ஒழுங்காக செட் பண்ணிக்குவோம். மேப்பை செட் பண்ணிவிட்டு அடுத்து குச்சி எடுத்து வச்சுக்குவோம். இந்த குச்சியில் ஃபஸ்ட்டு ரெண்டு குச்சி ஜாயின் பண்ணிக்கலாம். Sanjay D D D D D Dora D D D D D Dora.
ம் ரொம்ப சூ-
Sanjay, நானே இது செட் பண்ணுற வரைக்கும் நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு நல்ல ஒரு பாட்டு ஒன்று பாடுறியா?
ம் பாட்டு தெரியும்.
பாட்டு தெரியாதா?
ம்
ஒரு நல்ல பாட்டு ஒன்று பாடினு வச்சுக்கவேன், நான் சூப்பராக உனக்கு செட் பண்ணிடுவேன்.
ம்
அதுக்குள்ளே ஏதாவது ஒரு பாட்டு பாடேன். ம், கண்ணாடி பூ லாஸ்ட்டாக ரெட்ரோ படத்தில் ரிலீஸ் ஆன சூர்யா சாங்கு தம்பி சூப்பராக பாடுவான். பாடு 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 பாடு.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இது நான் வெயிட் பண்ணுறேன் சஞ்சய்.
அதுக்குள்ள ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன்.
சஞ்சய், இது செட் பண்ணுற வேலையை நான் பார்த்துக்கிறேன். நான் செட் பண்ணி உனக்கு சூப்பராக கொடுத்துருவேன், சரியா? அது வரைக்கும் நீ என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சாங் பாட்டு பார்க்கலாம்.
என்ன சாங்ப்பா?
அதான் நேற்றுக்கு கூட நம்ம வண்டியில் வரும்போது பாட்டு பண்ணியே,
ம்
என்ன பாட்டு பண்ண?
எனக்கு தெரியலையே. ஓ, கோஜோ பாட்டா?
இல்லை, கண்ணாடி பூவே பாட்டு பண்ணியே.
என்னது?
கண்ணாடி பூவே நீதானே அப்படின்னு பாடினீங்க அந்த பாட்டு.
அது எனக்கு எப்படி தெரியும்? ஆ, இது கொஞ்சம் டைம் கொஞ்சம் டைம் பாட்டு பாட்டு பாடவே தெரியும்.
கோல்டன் ஸ்பேரோ நெஞ்சில் ஏரோ, நீ இல்லாத லைஃபு
லைஃப் ரொம்ப சாரோ வா சாரோ வா சாப்பாரோ பையன் தாயிரோ சிங்கி தூங்கிட்டு வெளியாரோ
ரொம்ப சாரோ, கட்டுன கட்டுன கையிலே ஒட்டல ஒட்டல கேக்கு
சொல்லாரு.
வேணாம் சொல்லாதே. என்ன பண்றோம் அப்படின்னா, முன்னாடி முன்னாடி இல்லை, வீட்டோட பின்னாடி ரெடி பண்றோம். வீடே ரெடி பண்ணல, அதுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள போய் உக்காந்துட்டாரு இங்க ஒருத்தர். இவரை நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலையே.
இங்கதானே.
அது அங்கேயே தான். இல்ல இல்ல அங்க பாரு, இந்த முன்னாடி என்ட்ரன்ஸ் எப்படி ரெடி பண்ணியிருக்குமோ அதே மாதிரி தான் பின்னாடி ரெடி பண்ணணும். இங்க பாரு, easy,
சும்மா எனக்கு கொடுப்பா.
make it easy, easy easy. ம் நீ மேலே செட் பண்ணு. இந்தா இந்த எல்லோ எப்படி தெரியுமா பண்ணோம், அங்கே பாரு, அங்கே போட்டிருக்கும் பாரு, இப்படி இதே மாதிரி மேலே இப்படி இங்கே பாரு, இப்படி அதில் செட் பண்ண.
இங்க எப்படி இருக்குல்ல?
தெளிவாக சொன்னேன், இப்படி செட் பண்ணி இப்படி செட் பண்ணுன்னு. உனக்கு புரியலல்ல, குடு, வெயிட் பண்ணுப்பா, நான் பண்ணிருவேன்ப்பா சூப்பரா.
வெயிட் பண்ணுப்பா.
திரும்ப திரும்ப அப்படிதான் பண்ற நீ.
கரெக்டா.
உடஞ்சிருச்சா? ஸோ அசம்பிள் பண்ணியாச்சு. அசம்பிள் பண்ணதை வச்சு செட் பண்ணி பார்த்தாச்சு, செட் பண்ணியாச்சு. இப்போ மேலே எல்லாமே ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இதில் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் ரெண்டு பீஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் குவாலிட்டி ஓரளவுக்கு ஓகே தான்.